செந்தில், இப்ப நான்கு பேரும் பேசினாங்க. ஆரம்பத்துல எஸ்பிஎல் தொடங்கும் போதே நீங்கள் பெற்றிருக்கக்கூடிய வாக்குகளை தான் ஓன் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு லாஜிக்க காரணங்களையும் முன்வைத்தார். ஒரு பக்கம் வாக்கு வங்கியாக நீங்கள் வளர்கிறீர்கள், ஆனால் ஒவ்வொரு தேர்தலையும் வாக்கு வங்கியாக வளர்கிறது மட்டுமே போதுமான ஒன்றா இருக்குமாங்கிறதையும் சேர்த்து பார்க்கணும்ல.
அதான் இப்போ இந்த தேர்தலில் தனி தனியாக ஒரு கட்சி தன்னோட வாக்கு எங்களோட சதவீதம்னு உரிமை கொண்டாடுற வாய்ப்பு வந்து எங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அதை வந்து ஐயா லக்ஷ்மணன் முதல்ல சொன்னார், அவருக்கு நன்றி. ஒரு பத்திரிகையாளராக இப்போ தான் முத முறையாக ஒருத்தர் சொல்லியிருக்காரு. நாங்கள் தேர்தல் எப்படி சந்தித்தோம், மற்ற கட்சிகள் தேர்தல் எப்படி சந்திச்சதுங்கிறத நம்ம பார்க்கணும். நான் எங்களுக்கு நாங்கள் வந்து தேர்தல் அரசியலுக்கு புதுசு, எல்லாருமே இளைஞர்கள் தான், இங்கே யாரும் அரசியல்வாதிகளோட பையனும் கிடையாது, இது ஒன்றும் இல்லை. நாங்கள் தேர்தலை ஒரு அனுபவமாக தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் தொடங்கும் போதே எங்கள் அண்ணன் சொன்னது வந்து, இது எல்லாத்தையும் நீங்கள் பயிற்சியாக எடுத்துக்கோங்க, முதல்ல கற்றுக்குங்க, ஜெயிக்கணும், வெற்றி தோல்வியை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை, இது ஒரு பயிற்சியாக எடுத்துக்கோங்கன்னு தான் நம்ம தொ தொடங்கி உள்ளே வரோம். ஆனால் எங்களுக்கு எங்களுக்கான எதிர்ப்புகளை நீங்கள் பாருங்கள். இந்த தேர்தலில் முதல்ல சின்னம் எங்களுக்கு வந்து பறி போகுது. அதுக்கு அவங்க சொன்னது வந்து நாங்கள் முன்னாடி கொடுக்கல பின்னாடி கொடுக்கலன்னு. அதுக்கு ஒரு கால அளவு அவங்க வச்சுருக்காங்க, இந்த ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் இதை பண்ணணும் அப்படின்னு. அந்த கால அளவுக்குள்ளே நாங்களும் அப்ளை பண்ணுறோம். ஆனால் வந்து பதினேழாம் தேதியே ஒருத்தர் வந்து பண்ணிட்டாரு, அன்றைக்கே கொடுத்துட்டோம். அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஓ தேர்தல் ஆணையம் சொன்ன ப பதிலாம் அதுதான். அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தேர்தல் ஆணையம் இயங்கி அந்த அப்ளிகேஷனை வாங்கி அவருக்கு கொடுத்துச்சுங்கிறதே ஒரு கே ஒரு கேள்வி கூத்து தான். நாங்கள் இதை சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கொண்டு போனோம். எங்களுக்கு அந்த போதிய க காலம் இல்லாததுனால அதில் சரியாக சண்டை போட முடியல. இன்னொன்று, நாங்கள் தேர்தல் வரத்துக்கு முன்னாடியே நாங்கள் வந்து எப்பயுமே வேலை செய்வோம். ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்கோம், அதுக்கு முன்னாடியே வேலை செய்வோம். இந்த முறை தேர்தலுக்கு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பெரும் மழை வந்துச்சு, தூத்துக்குடி எல்லா இடமும் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த பெருவெள்ளத்தில் மக்களோடு நின்று மக்களுக்காக வேலை செஞ்ச ஒரே தலைவர் எங்கள் அண்ணன் மட்டும்தான். வேறு எந்த தலைவர்களும் நே நேரடியாக போய் ஒன்றும் செய்யலை.
எல்லாரும் வேலை செஞ்சாங்க அப்படி இல்ல, கேப்ல அப்படி சொல்லிட முடியாது, எல்லாரும் தான் வேலை செஞ்சாங்க.
இல்லை சொல்லாமே சொல்லாமே ஏன்னா எந்த தலைவர் நேரடியாக போய் வேலை செஞ்சாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ம் ம்
இத்தனை கட்சி போ போட்டிட்டுச்சு, இந்த கட்சி தலைவர்கள்லாம் அங்கேயே இருந்தாங்க, அங்கேயே நின்று வேலை செஞ்சாங்கன்னு சொல்லுங்கள். யாருமே இல்லை. நாங்கள் நாங்கள் தான், நான் கட்சி தலைவராக சொல்கிறேன், எந்த கட்சியும் வேலை செய்யலைன்னு நான் சொல்ல, கட்சி தலைவரே நேரடியாக போய் பாதிக்கப்பட்ட மக்களோடு நின்று நாங்கள் தான்.
ம்
அது ஒரு இது. அதுக்கப்புறம் என்ஐஏ சோதனை, இப்படியே எங்களுக்கு காலம் தாழ்த்தி எங்களோட தே தேர்தல் பரப்புரையை தொடங்குறதுக்கே நாங்கள் எப்பயும் வழக்கமாக தொடங்குற காலத்தோட தாண்டி தான் நாங்கள் தொடங்குறோம். இத்தனை அடக்குமுறைக்கு நடுவில் ஐயா அண்ணாமலையாக இருக்கட்டும், எல் எந் எல்லா கட்சிகளும் அண்ணாமலை தான் அதில் வந்து ஓப்பனாக சொன்னது, நாம் தமிழர் ஒரு கட்சி இருக்கவே இருக்காதுன்னு சொன்னார். நாங்கள் இப்போ ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இந்த இதில் மாறி இருக்கோம். அது எங்களுக்கு வந்து உத்வேகத்தை தான் கொடுக்குது. ஏன்னா நாங்கள் எல்லா இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா கட்சிகள் தோல்வியை சந்திக்கும் போது அந்த கட்சி வீழ்ச்சி தான் அடையும். தொடர் தோல்விகள் ஒரு கட்சி வந்து வீழ்ச்சி பாதைக்கு தான் கொண்டு போவோம். ஆனால் தொடர் தோல்விகளில் நாங்கள் வந்து வளர்ந்துக்கிட்டு தான் வரோம் ஒவ்வொரு படியாக. நாங்கள் எந்த வாக்குக்கு பணம் கொடுக்கறது இல்லை, வாக்கு அந்த தேர்தல் பரப்புரைக்கு வரவங்களுக்கு கூட நாங்கள் பணம் கொடுக்கறது இல்லை. எங்களுக்கு தேர்தல் பரப்புரையில் எங்கள் அண்ணனோட வந்தவங்களும் சரி, தனியாக போய் வாக்கு கேட்டவங்களும் சரி, வீட்டிலேருந்து சாப்பாடு கட்டிட்டு வந்து வேலை செஞ்சவங்க இருக்காங்க. ஏன்னா இந்த ஆட்சி முறைகளை எதிர்த்து குரல் கொடுக்குற ஒரு ஜனநாயக ஆற்றலாக நாங்கள் தான் இருக்கோம். நாங்கள் மட்டும்தான் தூய அரசியல் கட்சியாக இருக்கோம். எங்கள் மேலே ஊழல் வழக்கு இல்லை, லஞ்சம் பெற்ற வழக்கு இல்லை, அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு இல்லை, நாங்கள் திகார் ஜெயில் சிறைக்கு போகல. இந்த மாதிரி எங் நாங்கள் மட்டும்தான் இங்கே தூய அரசியலை முன்னெடுத்துக்கிட்டு வரோம். இந்த இப்போ வந்து பிஜேபி பதினெட்டு சதவீதம்னு அவங்களோட வாக்கு சதவீதத்தை வந்து சொல்லுது. நீங்கள் கூட்டணி கட்சி எல்லாத்தையும் கூட விட்டுருங்க,
என்னுடைய கேள்வி அதுதான். அவங்க வந்து இப்போ நீங்க பத்து வருஷமா இல்ல தேர்தல் அரசியல்ல இத்தனை ஆண்டுகளாக நீங்க கெயின் பண்ணதை அவங்க வந்து நாங்க பாருங்க, நாங்க மூணு சதவீதம் இருந்தோம், அஞ்சு சதவீதம் இருந்தோம், இன்னைக்கு வந்து நாங்க அவங்க கால்குலேஷன் படி ஒரு ஒட்டுமொத்தமாக அவங்க ஒரு பதினோரு சதவீதத்தை சொல்றாங்க. சரி, பதினோரு சதவீதம் அவங்க வாதத்திற்கே வைத்தாலும் அவர்கள் வளர்ந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
சரி, அது பதினோரு சதவீதத்துக்குள்ளேயே நீங்கள் போங்க. அதில் வந்து தென் மாவட்டங்களில் ஜான் பாண்டியன் இருக்கார், தேவநாத் யாதவ் இருக்கார், வட மாவட்டத்துக்கு ஏசி சண்முகம் இருக்கார், பாரி பாரிவேந்தன் இருக்கார். அவங்க அவங்களோட வாக்கெலாம் உங்களுக்கு நீங்கள் இப்போ அவங்கள தாமரை சின்னத்தில் நிப்பாட்டிங்க, அதையும் நீங்கள் சேர்த்து தான் சொல்கிறீங்க. மொதல் விஷயம். இன்னொன்று, அது எல்லாமே தனி மனிதர்கள் கிடையாது, அவங்க எல்லாம் ஒரு ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. அவங்க அமைப்பு தமிழ்நாடுக்குள்ளே இருக்குது. நீங்கள் வேணால் கூப்பிட்டு அவங்க எல்லாரையும் உட்கார வச்சுக்கோங்க, அவங்க ஒத்துக்கிட்டோம். என் என்னோடய வாக்கு வந்து பிஜேபிக்கு போகல, எங்கள் எங்கள் கட்சி வாக்கு வந்து பிஜேபிக்கு போகலன்னு அவங்க டிக்ளேர் பண்ணிட்டோம், நாங்கள் ஒத்துக்கிறோம். இப்போ பத்திரிகையாளர் லக்ஷ்மணன் முதல்ல சொன்னார், கூட்டணியை வச்சு தேர்தலை சந்தித்த எந்த கட்சியும் தனக்கான வாக்குன்னு எதையுமே கிளைம் பண்ண முடியாது. திமுக உள்பட, திமுக அதிமுக திமுக தான் இன்றைக்கி பெரும்பான்மை பெற்று வெற்றி பெற்ற கட்சியாக இருக்குது. ஆனால் அவங்களாலையும் கிளைம் பண்ண முடியாது. அவங்க கட்சியில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு டிக்ளேர் பண்ண சொல்லுங்கள், என் வாக்குலாம் இல்லைங்க, அது அது திமுக வாக்கு மட்டும்தான், அவங்க கட்சியில் கூட்டணியில் இருக்க யாராவது டிக்ளேர் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. அப்போ கூட்டணின்னு நீங்கள் போனதுக்கப்புறம் த தமிழ்நாட்டில் தனியாக நின்று அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சினா விஜயகாந்த் அவர்கள் இப்போ தேமுதிக பெற்றுச்சு. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் தான் அந்த அதை வந்து பெற்றிருக்கோம். அவ அவருக்கு இருந்த கல சூழலும் அதுதான். திமுக அதிமுக ரெண்டுமே மோசமான ஆட்சியை கொடுக்குது. இந்த இடத்துல வந்து விஜயகாந்த்னு ஒரு ஒருத்தர் வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இன்னொன்று, அவருக்கு வந்து திரை பிரபலமாக இருந்ததுனால, அவர் ஒரு பெரிய நடிகராக இருந்ததுனால அவரோட அந்த ரசிகர் மன்றம் அதெல்லாம் வச்சு அவர் சீக்கிரமாக வந்துட்டார். ஏன் எங்களுக்கு அந்த பலம் இல்லை. நாங்கள் வந்து பாமர மக்கள் தான், எளிமையாக தான் ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு போனோம். நாங்கள் எல்லா வேட்பாளர்களும் எளிமையான வேட்பாளர்கள் தான். தேமுதிக ஆரம்பிக்கும் போது கூட இப்போ அதிமுகலேருந்து திமுகலேருந்துலாம் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் வரைக்கும் வந்து அந்த அந்த கட்சிக்காக வேலை வேலை பார்த்தார். ஆனால் எங்களுக்கு வந்து நாங்களாக தான் எல்லாத்தையும் கட்டமைச்சிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல, நீங்க சொல்றது எல்லாமே இங்க இருக்கிற எலக்டோரல் சிஸ்டத்துல இந்த கட்சிகள் அது சரி தவறுக்கு அப்பாற்பட்டு ஒரு சிஸ்டம் உருவாக்கி வச்சிருக்காங்கல்ல, இதுக்கு அப்பாற்பட்ட ஒன்றாக இருக்கும் பொழுது நீங்க உங்களுக்கான குரலை சட்டமன்றத்திற்குள்ளேயோ நாடாளுமன்றத்திற்குள்ளேயோ மக்கள் பிரதிநிதியா ஒலிக்க வைக்கிறது தானே முக்கியம். அங்க போய் பேச வைக்கிறது ரொம்ப முக்கியம் இல்ல?
அதான் இப்போ இல்லை, அதுக்கு தானே நாங்கள் வேலை செய்கிறோம், அந்த வேலையை தான் நம்ம செய்கிறோம்.
ம்
ஆனால் இதை வச்சு நீங்கள் ஒரு இப்போ வந்து தேர்தலில் வெற்றி பெறல, வெற்றி தோல்வி ஒரு வாக்கில் தான் தீர்மானிக்கப்படுது. வெற்றி பெறாதவங்க எல்லாமே வந்து சின்ன கட்சி அப்படின்னா இப்போ அதிமுக வெற்றி பெறல, இருபது சதவீதத்து மேலே வச்சுருக்காங்க.
லாலு பிரசாத் இருபத்தி ரெண்டு சதவீதம் வச்சிருக்காரு, நாலு சி சீட்டு தான் பீகாரில் வென்றிருக்காரு. அப்போ அதெல்லாம் சின்ன கட்சி, அது ஒன்றும் இல்லைன்னு நம்ம மதிப்பிட முடியுமா? இந்த போக்கே தவறு இல்லை.
இல்ல, நான் அந்த அடிப்படையில இருந்து நான் நீங்க எடுக்கிற கோணம் வேற, நான் வைக்கிற வாதம் வந்து நீங்க இந்த பர்சன்டேஜை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணி நாங்க வந்து ஒவ்வொரு தேர்தலையும் கட்சி ரீதியா நாங்க வந்து பலப்பட்டுட்டோம், எங்க வாக்கு வங்கியை பலப்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுதே இன்னொருத்தவங்க வந்து நீங்க சொல்ற அதே பத்து பர்சன்ட்டுக்கோ எட்டு பர்சன்ட்டுக்கோ இன்னொருத்தவங்க நான் வந்துட்டாங்க அந்த இடத்துக்கு அப்படிங்கும்போது நீங்க உள்ள போகும்போது தானே உங்களுக்கான இன்னும் வாய்ஸ் அதிகரிக்கும்.
இல்லை பேசணும் தான்,
அதுவும் ரொம்ப முக்கியமான ஒன்று இல்ல.
அதுக்கு இது அடிப்படைன்னு சொல்கிறேன். ஏன்னா சீட்டாக கன்வெர்ட் ஆகுறது நீங்கள் வந்து சதவீத அடிப்படையில் இல்லை, கம்மியான சதவீதம் வாங்கினவங்களுக்கும்
நம்ம விகிதாச்சார முறைப்படி இல்ல, தேர்வு இல்ல நமக்கு.
அதுதான்.
ம்.
இப்போ சீட்டாக கன்வெர்ட் ஆகுறது எப்போனா நடக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு பேஸ் வேணும்ல, ஒரு கட்சி, அந்த கட்சிக்கான வாக்கு சதவீதங்கிறது தான் ஒரு கட்சிக்கான பேஸ். அந்த பேஸில் நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், வளர்ந்து வரோம்னு சொல்கிறோம் நாங்கள்.